இந்த மாதிரியான ஒரு எண்ணம் எங்கிருந்து வருது? ஒரு சமுதாயத்தின் மதிக்கத்தக்க தலைவர்கள், அரசாங்கத்துல முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் வடமாநிலத்த தொழிலாளர்களை எந்த அளவிற்கு கேவலப்படுத்தி கீழ்த்தரப்படுத்தி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுறதால சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு கூட அவங்க மேல ஒரு வெறுப்பை உருவாக்குகின்ற விஷயத்தை இவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. மாநிலத்தினோட முதல்வர் அந்த ரயில் பரிதாபங்கள்னு தன்னோட ட்விட்டர்ல போட்டாரு. வடமாநில தொழிலாளர்கள் நம்ம நாட்டுக்கு பொழப்புக்காக வந்திருக்காங்க, அவனும் நம்ம தமிழ்நாட்டோட வளர்ச்சியில அவங்களுக்கும் பங்கு இருக்கு. இன்னைக்கு அத்தனை லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இல்லைன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாதிரி இடங்கள்ல தொழில் நடத்துறதே சிரமமாயிரும். நம்ம நாட்டு பிரஜைகள் அவங்க, நம்ம நாட்டு குடிமக்கள் இன்னொரு மாநிலத்துல வந்து வேலை செய்யறாங்கிற காரணத்துக்காக அவங்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ வேற வேற பேரை வச்சு இந்த மாநில அரசாங்கத்தோட அமைச்சர்கள் அந்த வேலையை செஞ்சாங்க. இன்னைக்கு சாதாரணமா நடந்து போறவங்க இல்ல அந்த இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கிறவங்க, நீ ஹிந்தி பேசுறவனா உன்னை அடிப்பேன், இல்ல நீ முறைச்சேன்னா நான் திருப்பி உன்னை வந்து உயிர் கொலவெறி தாக்குதல் பண்ணுவேன், இந்த எண்ணத்துக்கெல்லாம் வர்றதுக்கு அடிப்படை காரணம் இவர்களுடைய இந்த பேச்சுக்கள், எண்ணங்கள்.